நமது Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம். பன்னாட்டு கருத்தரங்கம் மற்றும் நூல் வெளியீட்டு விழா மஞ்சக்குடி சுவாமி தயானந்தா கல்லூரியில் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அடுத்த மஞ்சக்குடி தயானந்தா கல்லூரியில் தமிழக கோயில் கல்வெட்டுகள் காட்டும் தமிழ்ச் சமூகம் என்ற தலைப்பில் பன்னாட்டு கருத்தரங்கம் மற்றும் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. மஞ்சக்குடி சுவாமி தயானந்தா கல்லூரியில் திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தின் கல்வெட்டியல் மரபு மேலாண்மை பட்டப்படிப்பு மற்றும் தயானந்த கல்லூரி தமிழ்துறை இணைந்து நடத்திய தமிழக கோயில் கல்வெட்டுகள் காட்டும் தமிழ்ச் சமூகம் என்ற தலைப்பிலான பன்னாட்டு கருத்தரங்கம் கல்லூரி தாளாளர் சீனிவாசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் ஹேமா வரவேற்புரை ஆற்றினார். கல்லூரியின் தலைமை நிர்வாக அறங்காவலர் ஷீலா பாலாஜி அம்மையார் முன்னிலை வகித்தார். நிகழ்வில் மத்திய பல்கலைக்கழக பேராசிரியர் ரவி கருத்தரங்கின் நோக்கம் குறித்து பேசினார். மத்திய பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கிருஷ்ணன் அவர்கள் தமிழக கோயில் கல்வெட்டுகள் காட்டும் தமிழ் சமூகம் என்ற நூலினை வெளியிட்டு பேசுகையில், எளிய குடும்பத்தில் பிறந்த நான் இன்று துணைவேந்தராக விளங்குவதற்கு காரணம் விட்டு கொடுத்து வாழ்ந்தது. கூட்டு குடும்பம் நமது மரபாகும். கல்வி கற்காதவர்களிடமும் நாம் கற்க வேண்டியது நிறைய உள்ளது என்றார். தமிழ்துறை தலைவர் மணிவாசகம் நன்றி கூறினார். நிகழ்ச்சியை பேராசிரியை மகாலட்சுமி தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கல்லூரி முனைவர்கள் கிருஷ்ணமூர்த்தி, சிவகுமார், ரமேஷ், ஐயம்பெருமாள் செய்திருந்தனர். மஞ்சக்குடி தயானந்தா கல்லூரியில் நடந்த பன்னாட்டு கருத்தரங்கில் கருத்தரங்க நூலை மத்திய பல்கலைக்கழக துணைவேந்தர் கிருஷ்ணன் அவர்கள் வெளியிட்டார். விழாவில் கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். நமது Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் செய்திட மனதார வேண்டுகிறோம். நன்றி.
Guard! Visarjan! Guard! Light but! Guard! Position!
இந்த அருமையான விழாவிலே பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி, நான் மத்திய பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக நம்முடைய சமூகத்திற்கு என்ன செய்கிறார்கள் என்பதை அவர்களுடைய மனதளவில் வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் இந்த மத்திய பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தராக வந்தேன். அந்த குறிக்கோளின் ஒரு பங்காக இன்று வெற்றி திருநாளை.